மனிதர்களின் இதய துடிப்பை மாற்றும் மரம், அதுவும் வீட்டிலே இருக்கு, பக்கத்தில் போனாலே தெரியுமாம். மனித உடலின் இதய துடிப்பு ஒரு நிமிடத்திற்கு சராசரியாக 72 தடவைகள் துடிக்கிறது. ஆனால் சில சூழ்நிலைகளில் அது குறையவோ அதிகரிக்கவோ கூடும் என்பது நமக்கு தெரியும். அதிர்ச்சி, பயம், மகிழ்ச்சி, ஓட்டம், உழைப்பு போன்றவற்றில் இதய துடிப்பு மாறுகிறது. ஆனால் சில மரங்களின் கீழ் நின்றாலே இதய துடிப்பு மாறிவிடும் என விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். அது எப்படி என்பதை பார்ப்போம். மரங்கள் சுவாசிக்கும் போது வெளியேற்றும் ஆக்சிஜன் நம் உடலின் சுவாசத்துடன் கலக்கிறது. குறிப்பாக பீப்பல், வேம்பு, பனைமரம் போன்றவற்றின் கீழ் நின்றால் காற்றில் உள்ள ஆக்சிஜன் அளவு அதிகரிக்குமாம். அதிக ஆக்சிஜன் மூளைக்கு சென்றால் உடல் சாந்தமாக மாறும். அதனால் இதய துடிப்பு மெதுவாக குறையும். இதையே இயற்கை யோகா என்று சில நிபுணர்கள் சொல்கிறார்கள். மேலும் மரங்களின் அடிப்பகுதியில் காணப்படும் ஈரப்பதமான சூழ்நிலை உடலுக்கு குளிர்ச்சியையும் தருகிறது. இதனால் நரம்பு மண்டலம் சாந்தமாகி இதயத்தின் செயல்பாடு சீராகிறது. மரத்தின் கீழ் 10 நிமிடம் நின்றாலே மன அழுத்தம் குறையும் என்பதை ஆராய்ச்சிகள் நிரூபித்துள்ளன. இந்த விஷயத்தை உறுதி செய்ய ஜப்பானில் நடந்த ஒரு சோதனை மிகவும் பிரபலமானது. ஒரு குழுவினரை சிமெண்ட் கட்டடத்திற்குள் வைத்து அவர்களின் இதய துடிப்பை அளந்தனர். பின்னர் அதே குழுவினரை காடு ஒன்றின் மரத்தடியில் நிற்க வைத்தனர். அப்பொழுது 70% பேரின் இதய துடிப்பு இயல்பாக குறைந்து மன அழுத்தம் குறைந்தது பதிவு செய்யப்பட்டது. இந்த விளைவை ஃபாரஸ்ட் பாத்திங் என்று ஜப்பானியர்கள் அழைக்கிறார்கள். அதாவது காடுகளில் நடந்து மரங்களின் கீழ் சில நேரம் செலவழிப்பது உடல் நலத்திற்கு மருந்தாக இருப்பதாக அவர்கள் நம்புகிறார்கள். இந்தியாவிலும் நம் முன்னோர்கள் ஆலமரம், பீப்பல் மரம் போன்றவற்றின் கீழ் அமர்ந்து தியானம் செய்ததற்கு காரணம் இதுவே. மரங்களில் இருந்து வெளிப்படும் ஃபைட்டோன்சைட்ஸ் என்ற ரசாயன கூறுகள் மனித உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றன. இதன் தாக்கத்தால் உடல் சாந்தமடைந்து இதய துடிப்பும் மெதுவாக குறைகிறது. அதனால் மரத்தடியில் அமர்வது ஒரு இயற்கை சிகிச்சை மாதிரி வேலை செய்கிறது. விஞ்ஞானிகள் கூறுவதாவது, தினமும் குறைந்தது 15 நிமிடம் மரங்களின் கீழ் அமர்ந்து காற்றை சுவாசிப்பது மன அழுத்தத்தை 30% வரை குறைக்கும். அதோடு உயர் ரத்த அழுத்தம், தூக்கமின்மை, கவலை போன்ற பிரச்சனைகளையும் குறைக்கும். இதனால் தான் இன்று கூட நம் கிராமங்களில் மக்கள் மரத்தடியில் கூட்டமாக அமர்ந்து பேசுவதை காணலாம்.